Google மேப்பை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட பயணம் உடைந்த பாலத்திலிருந்து தவறி விழுந்து ஆற்றுக்குள் விழுந்து மூன்று பேர் பலியாகி இருக்காங்க. என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே நாம வெளியிடங்களுக்கு செல்றோம் அப்படி இல்லை தெரியாத இடங்களுக்கு செல்றோம் அப்படின்னா ஜிபிஎஸ் பயன்படுத்தி தான் பெரும்பாலான மக்கள் அவங்களுடைய பயணங்களை மேற்கொள்வாங்க. அப்படி ஜிபிஎஸ் பயன்படுத்தி நாம செல்லும் பொழுது ஒரு சில நேரங்கள்ல ஏதாச்சும் விபரீதமான பிரச்சனைகளோ இல்லைன்னா உயிரிழப்புகள் கூட சில நேரங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே போலதான் தற்பொழுது உத்தரப்பிரதேசத்துல ஒரு விபரீத சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் பரித்பூர்ல உள்ள ஆற்றுல தான் பாலமானது ஒண்ணு சரிஞ்சு விழுந்திருக்கு. இது எப்படி சரிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னு பார்க்க போனா கடந்த மழையின் பொழுதுதான் இந்த பாலம் இடிந்து அந்த ஆற்றுக்குள்ள விழுந்திருக்காம். பரேலியிலிருந்து தாதாகன் செல்லும் வழியாக தான் இந்த பாலமானது அமைஞ்சிருக்கு. இந்த பாலத்து மேலதான் விவேக்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் அவருடைய சகோதரர் மற்றும் நண்பர்கள் ஆகிய மூன்று பேருடனும் ஜிபிஎஸ் ஓட உதவியோட இவங்க வந்து பயணமை மேற்கொண்டிருக்காங்க. அப்படி இவங்க ஜிபிஎஸ் உதவியோட காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க. அந்த மேம்பாலத்துல எந்த தடுப்பு சுவரும் இல்லை, எந்த அறிவிப்பு பலகையும் இல்லை, ஜிபிஎஸ்லயும் எதையும் காட்டல. சோ நேரா தானே இருக்கு ரோடு அப்படிங்கிறதுனால வேகமா இவங்க வந்து காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன இருக்கு அப்படின்னா பாலம் வந்து உடைந்து ஒரு ஆற்றுல வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல கார் படக்கும் பொழுது என்ன இருக்கு, பாலத்துல இருந்து ஆத்துல விழுந்திருக்கு. சொல்ல போனா காரு பாலத்துல இருந்து ஐம்பது அடி ஆழத்துல வந்து விழுந்திருக்கு. ஆறுல தண்ணீர் வந்து அதிக அளவு ஓடிக்கொண்டிருந்த காரணத்தினால கார் விழுந்த வேகத்துக்கு ஆத்து தண்ணியில மூழ்கி இருக்கு. இதை பார்த்து அங்க இருக்க கிராம மக்கள் வந்து உடனடியா தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. தகவல் கேட்டு தீயணைப்பு துறையுமே வந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்காங்க. விரைந்து வந்து கார்ல இருக்க மூணு பேரை வந்து மீட்டெடுக்க பார்க்கும் பொழுதுதான் தெரிய வந்திருக்கு அந்த மூணு பேருமே இறந்து போயிருக்காங்க அப்படின்னு. இந்த விபத்துக்கு மாவட்ட நிர்வாகம் தான் பொறுப்பு அப்படின்னு இறந்தவர்களுடைய குடும்பத்தினரும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பாலம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்காங்க, ஒரு தடுப்பு சுவராச்சும் வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அறிவிப்பு பலகையாச்சும் வச்சிருக்கணும். இப்படி கவனமே இல்லாம செயல்பட்ட அரசின் மீது அந்த குடும்பத்தினர் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து காவல் அதிகாரி அஸ்தோஷ் சிவம் சொல்றப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கார்ல இருந்து பயணம் மேற்கொண்டவங்க எல்லாருமே ஜிபிஎஸ் ஓட உதவி மூலியமா தான் வந்து போயிருக்காங்க. ஜிபிஎஸ்லயுமே வந்து இந்த பாலம் இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான எந்த அறிவிப்புமே அதுல வந்து காட்டல, அதனாலேயும் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. பாலத்தின் வழியை நம்பி பயணம் மேற்கொண்டவர்கள் பலியாகி இருக்கும் இந்த சம்பவம் பலரையுமே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.